உங்கள் வார்த்தைகளை குறித்து கவனமாயிருங்கள் அல்லது ஜாக்கிரதையாயிருங்கள். நீங்க பேசுற வார்த்தைகளை குறித்து ஜாக்கிரதையாயிருங்கள். இந்த கர்த்தருக்கு சித்தமானா மூன்று விதமான வார்த்தைகளை குறித்து நாம் இன்றைக்கு கவனிக்க போறோம். Take care of your words. நம்ம பேசுகிற வார்த்தைகளை குறித்து நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஏன் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா, நீதிமொழிகள் 18:21 சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அப்போ நம்முடைய நாவு ஒரே நேரத்தில் ஸ்டீரியோ மாதிரி டபுளா போகும். அதை கரெக்டா யூஸ் பண்ணணும் இல்லையா? அதுல மரணமும் இருக்கு, அதுல ஜீவனும் இருக்கு. அதுல ஜாக்கிரதையா யூஸ் பண்ணலன்னா அது நம்முடைய வாழ்க்கையை என்ன பண்ணிடும், கெடுத்து போட்டுரும் இல்லையா? அது ஒரு கத்தி மாதிரி தான். ஒரு கத்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வைத்து நாம காய்கறிகளை வெட்டவும் செய்யலாம். அதுல கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனா மாறிடும் இல்லையா? விரல் துண்டா போயிடும் இல்லையா? இன்னும் கொஞ்சம் கோவத்துல கத்தி எடுத்துட்டீங்கன்னா இன்னொருத்தர் உயிரே என்ன பண்ணிரும், பறிச்சிடும். அதனால இந்த வார்த்தைகள் கூட அதே மாதிரிதான். வார்த்தைகளாலேயே நீங்க ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள அன்பையும் நேசத்தையும் பெருக பண்ணலாம். வார்த்தையினாலேயே ரெண்டு பேர் பிரிஞ்சே போயிடலாம் இல்லையா? காதலர்கள் விரும்பி செய்யற காரியம் என்ன? என்னதான் பேசுவாங்கன்னே தெரியாது, பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசி பேசி அவர்களுக்குள்ளே காதல் பெருகிறதா சொல்றாங்க. ஆனா அதே வேளை குடும்பங்களுக்குள்ள இவரோட வாழவே மாட்டேன் என்ற ஒரு தீர்மானத்துக்கு வருகிறார்கள். அதுவும் எதினாலே? பேசிதான். பேசி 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 பேசியே சண்டையை வளர்த்து அதே வாய் தான். இதுக்குன்னு ஸ்பெஷலா வாயிலாம் இல்லை, ஒரே வாயில தான் சண்டையும் வருது, அன்பும் வருது. ஒரே வாயில பேசுற வார்த்தைகளால ரெண்டு பேரும் இணக்கமா மாறிடுறாங்க, அல்லது ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க மாட்டேன்னு பிரிஞ்சும் போயிடுறாங்க. அதனால குடும்பத்துக்குள்ள நம்ம பேசுகிற வார்த்தைகளை குறித்து எப்படி இருக்கணும்? ரொம்ப எச்சரிப்பா இருக்கணும்.